ஒவ்வொரு அனிவர்சரிக்கும் கிஃப்ட் பண்ண ஜுவல்ஸோட ரெடி ஆயிட்டேன். பட் இன்னைக்கு.
<laughs> எப்பவுமே நம்பிக்கையான கிருஷ்ணிகா ஜுவல்லர்ஸின் new design. Happy anniversary love. Krishnika Jewellers, Ealing Road, Wembley, trusted for generation.
நேயர்கள் எல்லோருக்கும் வணக்கம். மற்றும் ஒரு காணொலி ஊடாக சந்தித்திருக்கிறோம். இன்றைய தினம் இந்திய பிரதமர் நரேந்திர மோடி இலங்கைக்கான விஜயத்தை மேற்கொண்டு அவர் நாடு சென்றிருக்கின்றார். அவர் எப்படி போனார் என்பது மிகப்பெரிய கேள்வியான ஒரு விடயம். ஏன் இவர் இப்படி போனார் என்று அது எல்லோரையும் ஆச்சரியப்படுத்த வைப்பதோடு பின்னால் ராஜதந்திர ரீதியிலான பல நகர்வுகள் வெளிவந்திருக்கிறது. ஒரு நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு ஜனாதிபதி இல்லாட்டி வேறொரு நாட்டிலிருந்து ஸ்ரீலங்காவுக்கு விஜயம் செய்கின்றவர்கள் வழமை போன்று எப்படி வருவார்கள் என்று சொன்னால் கட்டுநாயக்க விமான நிலையத்தில் வந்திறங்கி அங்கிருந்து அவர்கள் தங்களுடைய விசிட், அதாவது வந்து தங்களுடைய எங்கெங்கெல்லாம் போக வேண்டும் என்று சொல்ல ஒரு திட்டமிடல்களோடு வந்தார்கள். இந்த நோக்கத்துக்காக வந்தார்கள். அந்த விடயங்களை எல்லாம் செய்துட்டு மீண்டும் ஸ்ரீலங்காலேருந்து தங்களுடைய நாட்டுக்கு செல்லுகின்ற பொழுது எப்படி போவார்கள் என்றால் மீண்டும் கட்டுநாயக்க விமான நிலையத்தினூடாக தங்களுடைய பயணத்தினை வந்து சென்றடைவார்கள். அதே போல ஆரம்பிப்பார்கள். இது ஒவ்வொரு நாடுகளிலிருந்து வருகின்றவர்கள் மேற்கொள்ளுகின்ற ஒரு விடயம். ஆனால் இம்முறை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கனுடைய அழைப்பின் பேரில் இந்திய பிரதமர் நரேந்திர மோடி இலங்கைக்கான விஜயத்தை மேற்கொண்டிருந்தார். பல ஒப்பந்தங்கள், ஏழு ஒப்பந்தங்கள் கைச்சாத்திடப்பட்டதாக சொல்லப்பட்டிருக்கின்றது. இப்படி பல விடயங்கள் இருக்கின்ற பொழுது இவர் அனுராதபுரத்தில் போய் அங்கு இருக்கக்கூடிய அந்த போதி மகாவிகாரையில் வந்து தரிசனத்தை பெற்றுவிட்டு அவர் அங்கிருந்து அனுராதபுரத்திலிருந்து உலங்கு வானூர்தி ஊடாக அவர் அங்கு பாம்பன் ராமேஸ்வரத்தை போய் சென்றிருக்கின்றார், பாம்பன் பாலத்தினை திறந்து வைப்பதற்காக. இது இப்படி இருக்கிறது. இந்த நகர்வானது உலங்கு வானூர்தி என்றால் எல்லாருக்கும் தெரியும், ஹெலிகாப்டர். இந்த ஹெலிகாப்டர் ஊடாக போய் இறங்குறது. கூடுதலாக எங்களுடைய ஸ்ரீலங்காவில் இருக்கக்கூடிய எங்களுடைய anura kumara dissanayake விஜயத்தை மேற்கொள்வார் என்று சொன்னால் ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு போக போறாருன்றா ஹெலிகாப்டர் ஊடாக போய்விடுவார், உலங்கு வானூர்தியை பயன்படுத்துவார். ஏன் என்று சொன்னால் பக்கத்தில் போக வேண்டும் என்பது. ஆனால் இம்முறை இந்திய பிரதமர், ஒரு நாட்டினுடைய தலைவர் ஒரு நாட்டுக்கு வந்து அவர் விஜயம் செய்திருக்கின்றார் என்பது உலங்கு வானூர்தியில். இந்த விடயம் வந்து ஒருவேளை இந்தியாவினுடைய அடுத்த மாநிலமாக இது இணைப்பதாக இருக்குமா, இல்லாட்டி இங்கோ கையெழுத்திடப்பட்ட கைச்சாத்திடப்பட்ட உடன்படிக்கைகள் அவ்வாறு இருக்குமா என்ற மிகப்பெரிய கேள்விகளோடு தான் இப்பொழுது பயணித்துக் கொண்டிருக்கின்றது. ஒன்று, நீ தூரம் என்பது உலங்கு வானூர்தி என்பதை தாண்டி ஒரு விஜயத்தினை முடித்துவிட்டு அவர்கள் செல்லுகின்ற பொழுது கட்டுநாயக்க விமான நிலையத்தினூடாக செல்லணும். சரியான பாதை ஒன்று இருக்கிறது, சரியான ஒரு திட்டமிடல் இருக்கிறது. ஆனால் அதை தாண்டி இவர்கள் இவ்வாறு சென்றிருப்பது என்பது ஒரு ராஜதந்திர நகர்வாக கூட இருக்கலாம் என்று பல விமர்சனங்களை அரசியல்வாதிகள் முன்வைக்கின்றார்கள். சரி, இது இப்படி இருக்க அங்கு அன்றைய தினத்துல கைச்சாத்திடப்பட்டிருந்த இந்த உடன்படிக்கைகள் சார்ந்து பல எதிர்ப்புகள் வந்திருந்தது. அதாவது எதிர்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாச சொல்லியிருந்தார், நாடாளுமன்றத்துக்கும் தெரியப்படுத்தவில்லை முதலாவது விஷயம், மக்களுக்கும் தெரியப்படுத்தவில்லை இரண்டாவது விஷயம், இவர்கள் சரியான ஒரு விளக்கம் அளிக்கவில்லை மூன்றாவது விஷயம். இப்படியெல்லாம் இருக்கின்ற பொழுது இவர்கள் தங்களுடைய நகர்வுகளை செய்கின்றார்கள், உடன்படிக்கையை கைச்சாத்திடுகிறார்கள். ஆகவே என்ன நடக்கிறது என்று சொல்லி பலர் பல விதமான கேள்விகள் எழுப்பியிருந்தார். பாட்டடி சம்பிக்க ரணவக்கையெல்லாம் கேள்வி தொடுத்திருந்தார். இப்படி நிறைய முன்னாள் அமைச்சர்கள், முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் எல்லாம் கேள்வி தொடுத்திருந்ததை பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. இதனுடைய நகர்வுகள் இப்படி இருக்க, இந்திய பிரதமர் நரேந்திர மோடியினுடைய இலங்கை விஜயத்தை முடித்து இப்பொழுது கொழும்புல, அதாவது இந்திய கடற்படையின் போர்க்கப்பலான ஐஎன்எஸ் சக்ஷாத்ரி என்ற இந்திய பெருங்கடல் பிராந்தியத்தில் அதில் செயற்பாட்டு பணிகளின் ஒரு பகுதியாக கொழும்புல அந்த கப்பல் வந்து இப்பொழுது அந்த போர்க்கப்பல் நிறுத்தப்பட்டிருக்குது. இந்திய கடற்படை கப்பலான ஐஎன்எஸ் சக்யாத்ரி வந்து நிறுத்தப்பட்டிருப்பது பிராந்திய ஒத்துழைப்பில் ஒரு குறிப்பிடத்தக்க மைல்கல்லாக கருதப்படுவதாக சொல்லியிருக்கிறார்கள். இது இந்தியாவுக்கும் இலங்கைக்கும் இடையிலான கடல்சார் உறவுகளை வந்து வலுப்படுத்துவதற்கான தொடர்ச்சியான முயற்சிகளை அடிக்கோடிட்டு காட்டுவதாக சொல்லப்படுகிறது. இதனை விளக்கு முகமாக இலங்கை பாதுகாப்பு அமைச்சகம் வந்து விசேட அறிக்கை ஒன்றை வெளியிட்டிருந்தது. அந்த அறிக்கையை பார்க்கக்கூடியதாக இருந்தது. பல விடயங்களை அவர்கள் சொல்லியிருந்தார்கள். ஆகவே எரிசக்தி மற்றும் டிஜிட்டல் மயமாக்கல் உள்ளிட்ட முக்கிய துறைகளின் ஒத்துழைப்பை மேம்படுத்த நோக்கமாகத்தான் இந்த பல ஒப்பந்தங்கள் வந்து ஸ்ரீலங்கால கைச்சாத்திடப்பட்டதாக சொல்லப்படுகிறது. ஆகவே இது சார்ந்த பல நகர்வுகள் செல்லுகின்ற பொழுது மக்கள் தங்களுடைய உரிமைகள் சார்ந்து அன்றைய தினம் போராட்டங்களை நடத்தியிருந்தார்கள். அதே போன்று திருகோணமலையிலும் அன்றைய நாளில் ஒரு போராட்டம் முன்னெடுக்கப்பட்டிருந்ததை பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. ஆகவே இது சார்ந்து பல நகர்வுகள் வெளிவந்து கொண்டிருக்கிறது. அந்த கொழும்புல நடைபெற்ற அந்த போராட்டத்தில் இந்திய காலனாணிக்கம் வந்து நாட்டை பலியெடுக்கும் உடன்படிக்கை வேண்டாம், இந்திய காலனியாக்கம் வந்து நாட்டை பலியெடுக்கும் உடன்படிக்கைகள் வேண்டாம் என்ற பதாதைகளை காட்சிப்படுத்தியவாறு அங்கு போராட்டத்துக்கு ஏற்பாடுகள் செய்யப்பட்டு போராட்டம் நடைபெற்றிருந்ததை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. இவ்வாறு பல விதமான நகர்வுகள் நடந்து கொண்டிருக்கின்ற இந்த பின்னணியில தான் இப்பொழுது இது மிகப்பெரிய ஒரு உற்றுநோக்கலை ஏற்படுத்தி இருக்கிறது. இந்த உடன்படிக்கைகள் விடயங்கள் என்ன என்னன்னு சொல்லி அது சார்ந்து பல நகர்வுகள் வந்தாலும் பொறுத்திருந்து பார்ப்போம். இப்பொழுது ஒரு போர்க்கப்பல் கொழும்புல நிற்கிது, ஏதோ ஒரு காரணத்தை சொல்லுகிறார்கள். அடுத்தது என்ன நடக்க போகுது, எப்படியான நகர்வுகள் நகரப் போகின்றது என்பதை நாங்கள் பொறுத்திருந்து பார்க்க வேண்டிய தேவை இருக்கிறது. மற்றும் ஒரு பதிவினூடாக சந்திப்போம். வணக்கம்.